கோடை விடுமுறை துவங்கிவிட்டது. பள்ளி, கல்லுாரி மாணவர்கள் சுற்றுலா செல்ல ஆர்வம் காட்டுகின்றனர். மலை பிரதேசங்களை தேடுகின்றனர். இவர்களின் உற்சாகத்துக்கு தீனி போடும் இடம் அந்தரகங்கே. பெங்களூருக்கு மிக அருகில் உள்ள அற்புதமான சுற்றுலா தலமாகும். கண்களுக்கு அந்தரகங்கே மலையில் காசி விஸ்வேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலை தென்காசி என்றும் அழைக்கின்றனர். இங்குள்ள நந்தியின் வாயிலிருந்து கங்கை பொங்கி வழிவது கண்கொள்ளாக் காட்சியாக உள்ளது. இதை காணவே பக்தர்கள், சுற்றுலா பயணியர் குவிகின்றனர். விஸ்வநாதரை தரிசித்துவிட்டு நந்தியின் வாயில் இருந்து வழியும் கங்கை நீரை தலையில் தெளித்துக் கொண்டு மலையேற துவங்குகின்றனர். இந்த நீர் மருத்துவ குணம் கொண்டதாக நம்பப்படுகிறது. நோய்கள் குணமாகும் என்பது ஐதீகம். ஆண்டு முழுதும் தண்ணீர் விழுகிறது. கோடைக்காலத்திலும் தண்ணீரை காணலாம். எப்படி, எங்கிருந்து நீர் வருகிறது என்பது புரியாத புதிர். இங்கு மலையேற சுற்றுலாத்துறை இருநூற்று ஐம்பது ரூபாய் நிர்ணயித்துள்ளது. அந்தரகங்கே மலையில் இயற்கையாக உருவான குகைகளை காணலாம். மலை உச்சியில் நின்று பார்த்தால் கோலார் நகரின் அழகான தோற்றத்தை காணலாம். முன்னூற்று ஐம்பது முதல் ஐநூறு படிகளில் ஏற வேண்டும். மலை பச்சை நிற பட்டுச்சேலையை போர்த்தியது போன்று பசுமையாக தென்படுகிறது. அபூர்வமான மரங்கள், தாவரங்கள் நிறைந்துள்ளன. அதிகாலையில் உடலை வருடி செல்லும் இளந்தென்றல், காதுகளில் பாயும் பறவைகளின் இனிமையான ரீங்காரம், சுற்றிலும் பசுமையான காட்சிகளை ரசித்தபடி மலையேறுவது அற்புதமான அனுபவமாக இருக்கும். மலை மீது நிலவும் அருமையான தட்பவெட்பம் மனதை உற்சாகப்படுத்தும். இங்கு சூரிய உதயத்தை காண்பது அபூர்வமான அனுபவமாகும். கோடை காலத்தில் சுற்றுலா செல்லும் திட்டம் இருந்தால் சுற்றுலா பட்டியலில் அந்தரகங்கேவை சேர்த்துக் கொள்ளுங்கள். விடுமுறையை கொண்டாடுங்கள்.